யூடியூப் பார்த்துருப்பீங்க, நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் தினந்தோறும் பார்த்துட்ருக்கீங்க. இது ஒரு புதுமையான ஒரு விஷயம், வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒரு விஷயம்.
நடைமுறை சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கருத்தரித்தல் மையம் உருவாகிருக்கு.
உங்களுக்கு தெரியும், இந்தியாவோட மக்கள் தொகை இன்னைக்கு தேதிக்கு 139 கோடி. உலகத்தில் வந்து எவ்வளவோ வளங்கள் இருக்கலாம். இப்போ அரேபியன் கண்ட்ரீஸில் வந்து ஆயில் வளம் இருக்குது, ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து நிலக்கரி, மற்ற பெரிய பெரிய வளங்கள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளமே மனித வளம் தான்.
ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி வந்து நிறைய சுகப்பிரசவமாகி அதுக்கப்புறம் அது எல்லாமே அறுவை பிரசவம் சிசேரியனாக மாறிச்சோ, அந்த மாதிரி இயற்கையாக வாழ்க்கையில் நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒரு கருத்தரித்தலை இப்போ நாளுக்கு நாள் அது வந்து ஒரு செயற்கை முறையில் தான் கருத்தரித்தல் நடக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை உண்டாயிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிவி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாவே குழந்தை பேர், குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்கள் வாங்க, குழந்தையின்மையை போக்கக்கூடிய மையங்கள் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு இஎம்ஐ கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தனியாக கொடுக்குறாங்க. அது என்ன எவ்வளவோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸு விளம்பரங்களை நம்ம தினந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
திருக்குறளில் கற்பியல் களவியல்னு சொல்லி மனித வாழ்க்கைக்கு தேவையான சில அதிகாரங்களை கொடுத்துருக்காரு. நம்ம அந்த கற்பியல் அதிகாரத்தை சிறப்பான முறையில் கடைபிடிச்சோம்னாவே இந்த கருத்தரித்தல் மையம் போக வேண்டிய அவசியமே இல்லை.
இன்னைக்கு 1000ல் 900 பேர் மருத்துவமனைக்கு சென்றுதான் குழந்தை கருத்தரித்தலே நடக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
கருத்தரித்தல் மையம் வந்து யாருக்கு தேவை அப்படின்னா, அந்த கரு உறுப்பில் ஏதாவது மிகப்பெரிய நோய் இல்லை கரு உறுப்பில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய முக்கியமான நோய், அதை எந்த முறையிலையும் அதை சரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நோய்க்கு மட்டும்தான் தேவை. அதை உதாரணமாக சொல்ல போனோம்னா, ஒரு 10 பேர் குழந்தை இல்லாத கேஸ் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தருக்கு வேணால் இந்த இது தேவைப்படலாம். மீதி 9 பேருக்கு இயற்கை முறையிலேயே கருத்தரிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது. அதை நம்ம சித்தர்களும் அறிஞர்களும் எல்லாரும் அதை தெளிவாக விளக்கியிருக்காங்க. இப்போ விஷயம் என்னென்னா, கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு தம்பதியருக்கு இருக்கக்கூடிய உடல் பிரச்சனையை விட மன பிரச்சனை தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அவங்க மன பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது, அந்த அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கையை எப்படி நெறிப்படுத்துறது, குழந்தை நிற்பதற்கான குழந்தை வந்து கரு உருவாவதற்கு என்னென்ன நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவங்கள நெறிப்படுத்தக்கூடிய ஒரு கற்பியல் வகுப்பு.
நீங்கள் அலோபதியில், சித்தால இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்முடைய தமிழருடைய பாரம்பரியத்தின்படியும் திருவள்ளுவர் சொன்ன கற்பியல் களவியல் அந்த வழிமுறையில் மனோரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் இதை எப்படி வந்து இந்த பிரச்சனையை சாதாரணமாக ஒரு தம்பதியரே தீர்த்து கொள்ள முடியும் என்பதை பற்றி மிக அருமையான விளக்கங்களை, அறிவியல் பூர்வமான விளக்கங்களை எல்லாம் சொல்வதற்காக மருத்துவர் பாரத்குமார் அவர்கள் நாம் சந்திக்க போகிறோம். அவரிடம் நம்முடைய கேள்விகளையெல்லாம் உங்கள் சார்பாக நான் நிறைய கேள்விகளை அவரை கேட்கப் போகிறேன். அதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லப் போகிறார். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பெயர் கோ பாரத்குமார், MD Siddha, PhD.
நல்லா படித்து வந்து ஒரு திருமணம் செய்து தாம்பத்தியத்துக்குள்ளே வரக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்புங்கிறது வந்து சாதாரணமாக நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். இப்போ ஒரு குழந்தைக்கே வந்து மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. இதுக்கு நிறைய கிளினிக் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அலோபதியிலேயும் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, நிறைய நியூ டெக்னிக்ஸ் வந்துருக்குது, சயின்ஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் சித்தாலேயும் நிறைய மருத்துவமனைகளை நம்ம வந்து தினந்தோறும் பார்க்குறோம். ஆனால் இந்த மருத்துவத்தில் உங்களுடைய சாய் கிளினிக் வந்து எந்த அளவுக்கு வித்தியாசமான முறையில் இந்த பிரச்சனையை நீங்க எளிமையா அணுகுறீங்க?
உங்களோட ஒவ்வொரு செல்லும், செல்லில் இருக்கிற ஒவ்வொரு அணுவும் உங்களை மாதிரியே ஒரு உயிரியை உருவாக்கணும்னு நினச்சிட்டே இருக்குது. அதுக்கான செயல்களில் ஈடுபட்டுட்டே இருக்குது. நீங்கள் நினச்சாலும் நினைக்கலனாலும் அது நடந்துட்டு தான் இருக்கும். சரி, அப்படி இருக்கிறப்ப அந்த கருவை உருவாக்குறதுக்கு நீங்கள் புது புது வழிமுறைகளை, மருத்துவ முறைகளை, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதோ நிறைய பண்ணணும் அப்படின்னு இல்லை. அப்போ ஆரம்ப காலத்துலேருந்து இந்த உலகம் இன்றைக்கி வந்திருக்கிற நிகழ்ச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் படிச்சுட்டு போய் லேபில் 1008 டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டு 1008 டெக்னிக்கை பண்ணிக்கிட்டு தான் குழந்தை பெற்று இந்த உலகம் ஓடிட்டுருக்கா என்ன? அதுவாக ஓடிட்டுருக்கு. அது காரணம் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், உங்கள் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அதை பண்ணும். ஸோ அதை ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்போ நிறைய மெத்தட்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த இவ்வளோ மெத்தட்லேருந்து நீங்கள் என்ன சார் புதுசாக வந்து இந்த ஃபீல்டில் ஏதாவது பண்ணிட போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்படி புதுசாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியாத சில விஷயங்கள் அதாவது ஒரு மாயைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு அந்த காலத்தில் ஆனால் அதை பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ, அந்த பாட்டி வந்து அந்த ஒரு அம்மாவோ ஒரு பொண்ணுக்கு எஜுகேட், அந்த செக்ஷுவல் எஜுகேஷனை அந்த பொண்ணு அந்த பையனை, அம்மா வந்து பொண்ணுக்கு கொடுப்பாங்க, அப்பா வந்து அந்த பையனுக்கு கொடுப்பாங்க. ஸோ வழிமுறையாக வந்த இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் இப்போ நம்ம குடும்ப அமைப்பு, அதாவது கூட்டு குடும்பம்ன்ற அமைப்பு உடஞ்சி போச்சு, தனி குடும்பம் ஆயிடுச்சு, எல்லாம் தனித்தனி மனிதர்கள் ஆயிட்டாங்க. அதனால அந்த குடும்பம் வழியாக வந்த ஒரு செக்ஷுவல் எஜுகேஷனே காணாமல் போயிடுச்சு. அது இல்லாமல் இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் குறைஞ்சதுனால நினச்சுன்னா ஒரு புதுசாக தம்பதி ஆனவங்களுக்கு என்ன பண்ணணுன்றதே விஷயம் தெரியாமல் குழந்தை நிற்க மாட்டேங்குது, குழந்தை உருவாகிறதுல 1008 பிரச்சனை. எல்லாத்த விட இந்த குழந்தை உருவாகிறதுல உடல் சார்ந்த பிரச்சனைகளை விட மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகம். ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி மாற்றுறது, உடல் சார்ந்த பிரச்சனைகளை இயற்கை வழியில் எப்படி மாற்றுறது, இந்த மாதிரியான முறைகள். இதுக்கு நமக்கு உதவி செய்கிற, சப்போர்ட் பண்ணுற மூலிகைகள், அதுக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய வேறு டெக்னிக்ஸ் என்ன, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இதுக்கெல்லாம் ஒரு நெறிமுறைகளை வகுத்து நாங்கள் நிறைய பேருக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அப்படி கொடுத்ததில் ஆர்டிஃபிஷியலாக போய் அங்கே குழந்தைய வர வைக்கணுன்றது இல்லை. இயற்கை முறையில் தானாக இருந்தாவே அந்த குழந்தை தானாக உருவாகும். அதுக்கான பெரிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று பேசிக்காக நாங்கள் வந்து பேஷண்ட்டுக்கிட்ட ரொம்ப ஹைப்பராக இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதில்ல. அவங்கள வந்து சாதாரண நெறிமுறைகளை கடைப்பிடிங்க, உங்களோட மன அழுத்தத்தை குறைச்சிக்கோங்க, உங்கள் மனதோட கண்ணோட்டத்தை மாற்றுங்க அப்படின்ற விஷயம். இதில் ஃபாலோ பண்ண வேண்டிய டெக்னிக்ஸ் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நாங்கள் பேஷண்ட்டுக்கு டீச் பண்ணுறோம். சரிங்களா?
இவ்வளவு சீரியஸாக ஒரு மருத்துவர்கிட்ட போய் நிறைய விதத்தில் அவங்ககிட்ட வந்து அறிவுரைகளை வாங்கி அவங்ககிட்ட வந்து மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு பத்தியங்களை கடைப்பிடிச்சி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவானதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
ம் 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 ம்
வாழ்க்கை முறை காரணமா, அல்லது வேற ஏதாவது வந்து நம்ம வந்து இந்த சொல்கிறாங்களே பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், நம்ம வந்து சரியான சாப்பாடு இல்லை, சத்து இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்களே, நீங்கள் இதுக்கு காரணமாக எதை சொல்கிறீங்க?
ம் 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 நீங்கள் 1000 காரணம் சொன்னாலும் சார், முக்கியமான காரணம் அப்படின்றது உளவியல் காரணம் தவிர வேறு எதுவும் முக்கியமான காரணம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கணவன் மனைவி திருமணம் ஆயிட்டு, ஆனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை அதாவது பெட்ரோல் ஆகிறத குறைஞ்சது ஒரு வருஷம் தள்ளி போடணும், அப்போ தான் புது மன தம்பதிகள் வந்து இயல்பான வாழ்க்கை வாழ முடியும், அட்லீஸ்ட் ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு வருஷம் தள்ளி போடுறத கூட இப்போ வந்து நம்ம சொசைட்டி என்ன பண்ணுதுன்னா, கல்யாணம் ஆனோடனே குழந்தை இருக்கா, விசேஷம் இருக்கா, விசேஷம் இருக்கா அப்படின்னு வீட்டில் வந்து ஒரு அவங்கள ஒரு உளவியல் ரீதியாக அவங்கள பாதிப்பு ஏற்படுத்திடுறாங்க. சரி, அதுக்கப்புறம் அவங்க அந்த குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்கள உடனடியாக எங்கே கொண்டு போக வச்சிடுதுன்னா, இப்போ முன்ன வந்து என்ன சொல்லுவோம், சிகரெட் குடித்தா அது வந்து ஒரு தப்பான பழக்கம் அப்படின்னு நம்ம இது போய் நிறைய பேர் இப்போ சிகரெட்டை ஒரு ஸ்டைலுக்காக குடிக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு பழக்கமானது மாதிரி, அது ஒரு தப்பான விஷயம் பழக்கமானது மாதிரி நம்ம கருத்தரித்தலுக்கே நிறைய வழிமுறைகள் போய் ஹாஸ்பிட்டலில் உட்காரணும், நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அவங்க சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதுக்கு லோன் போடணும், அந்த பணத்தை இவ்வளோ பணத்தை நம்ம அதுக்கு செலவு பண்ணணும், செலவு பண்ணாதான் கரு நிற்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு மக்கள் மத்தியில் உண்டாயிருக்கு. ஆனால் உண்மையில் அது தவறு. அந்த மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு உடைக்கணும். உடைச்சிட்டு நம்ம அந்த உளவியல் பிரச்சனையை சரி பண்ணணும். அப்புறமேட்டு மற்ற பிரச்சனையெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா, அதெல்லாம் லீஸ்ட்டு தான். உணவு பழக்கங்கள் மாற்றுறது, யோகா பண்ணுறது, சில டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ முதலாக நம்ம சரி பண்ண வேண்டிய விஷயம் இந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகள்.
அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண் யாருன்னே தெரியாது.
ஆமாம்.
ஸோ தெரியாத ஒரு பொண்ணோட திடீர்னு ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது கூட அவங்க 8-9 குழந்தைகள் பெற்றாங்க.
ம் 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 ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்கள் தான் நிறைய நடக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, நான் நினைக்கிறது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பி தன்னுடைய பார்ட்னரை செலக்ட் பண்ணி தான் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்க இந்த உளவியல் ரீதியாக எப்படி வந்து ஒரு தம்பதிகள் குழந்தை பிறக்க முடியாத அளவுக்கு அது எப்படி அவங்கள பாதிக்குது, அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் குறிப்பிட்ட நேரத்தில் சொல்ல முடியாது, இருந்தாலும் ரொம்ப குறுகிய காலத்தில் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்லா அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஆட்டிடியூட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்களுக்கே கல்யாணம் பண்ணால் குழந்தை ஏன் சார் பிறக்கிறதில்ல அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ ஜெனட்டிக்கலாக நம்ம வந்து நாடோடிகளாக வாழ்ந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்ப காலத்துலேருந்தே பெண்ணு தான் குடும்பத்தோட மையம். இன்றைக்கி வேணால் குடும்பத்தோட தலைவர் அப்படின்னு நம்ம ரேஷன் கார்டில் நம்ம பேர் இருந்தாலும் குடும்பத்தோட மையம் பெண்ணு தான். ஏன்னா குழந்தை பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தைங்க அந்த பெண்ணோட தான் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு தேவையான உணவுகள், அதுக்கு தங்குற இடம், அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு எல்லாம் பெண்ணு தான் கொடுத்தான். ஆண் வந்து ஒரு சப்போர்ட்டராக தான் இருந்தான். அது நாளுக்கு நாள் அவனோட சப்போர்ட்டிவ்னஸ் அதிகமாகிட்டே இருந்தது. இதில் நடுவில் இந்த காட்டு மிராண்டித்தனம் அது இதெல்லாம் வந்து போக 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 என்னாச்சுன்னா, கூட இருக்கிற ஆண் ஒரே ஆணாக இருந்தால் அந்த ஆணுக்கு கணவன் அப்படின்னு வந்துச்சு இல்லையா? இதை ரொம்ப நான் ஷார்ட்டாக கொண்டு போகிறேன். அப்படி கணவன்ற பேர் வந்த உடனே அந்த கணவன் எப்பயுமே தனக்கு ஒரு ப்ரொடெக்டர் அப்படின்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சு. எப்போ ஒரு கணவன் தனக்கு ஒரு ப்ரொடெக்டர்ன்ற இமேஜ் கிரியேட் ஆச்சோ அப்போவே அவன் காதலன்ற விஷயம் அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இந்த ஒரு அட்ராக்ஷன் கம்மியாயிடுது. பாதுகாவலன் எப்போதும் அன்பின் உச்சத்தில் இருக்க முடியாது. ஒரு பாதுகாவலன் பாதுகாவலனாக இருக்க முடியும். ஸோ அன்பின் உச்சத்தில் இருக்கிறவர்களுக்கு குழந்தை பேறு என்பது தடுக்க முடியாத விஷயம். கணவன் கான்செப்ட் தப்பு. அன்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய காதலருக்கு தானாக குழந்தை பிறக்கும். அப்போ ஏன் காதலர்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்குது இல்லைன்னா, once that moment tie the தாலி கட்டிட்ட உடனே அவங்களோட என்டையர் மைண்ட் செட்டே மாறிடுது. மைண்ட் செட்டே மாறிட்டு அவங்களோட கணவனை பார்க்குற பார்வையே மாறிடுது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தை பேரில் உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள், தப்பான புரிதல், குழந்தை பேர் நிற்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற தப்பான புரிதல் இந்த மீடியாவில், படத்தில், வீடியோவில், ஏகப்பட்ட சமுதாயத்தில் இந்த குழந்தை பேரை கொச்சைப்படு மக்கள் மனதில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை கலந்து வச்சுருக்காங்கன்னா சொல்லணும். இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்தை மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம அதை மாற்றுறதுக்கான முயற்சியை இந்த கற்பியல் வகுப்பில் செய்ய போகிறோம். சரிங்களா?
காதலன் காதலி அல்லது ஒரு ஆணும் பெண்ணும் எதாச்சியா எங்கேயோ ஒரு இடத்துல மீட் பண்ணி ஒரு காதல் கொண்டு காமத்தில் அவங்க உடல் உறவு வச்சுக்கிட்டாவே சாதாரணமாக குழந்தை பிறந்துடுறதா தான் நம்ம நினைக்கிறோம்.
ம் ம் ஆமாம்.
ஒரு ஆக்சிடென்ட் அதுலேயே குழந்தை பிறக்கும் போது பொண்ணு பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்குன்னு ஒரு வீடு கொடுத்து அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணி அவங்களுக்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் பெற்றோரே மனமகிழ்ச்சியோடு செஞ்சு அவங்க உள்ளே போய் அவங்க என்னுடைய சந்தோஷமா இருக்கும்போது கூட ஏன் அந்த அன்பும் அந்த இதுவும் வரல?
ம் ம் ம்
ஏன் வந்து குழந்தை பிறப்புல இவ்வளவு பிரச்சனைகள்?
நீங்கள் கேட்குற கேள்வி நம்ம வள்ளுவனுக்கு முன்னே தெரிஞ்சிருக்கு சார். அதனால தான் திருக்குறளை முடிக்கிறப்ப கற்பியல் களவியல் ரெண்டாக பிரிச்சிருக்காரு. அவர் களவியல்னு பிரித்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கற்பியலை மட்டுமே இருக்கலாம். அவ்வளோ பெரிய திருவள்ளுவர், உலக பொதுமறை எழுதின திருவள்ளுவர் ஏன் களவியலை சொல்லணும்? ஏன்னா ஒரு ஆண் தன்னை பெண்ணிடம் இழக்கும்போது, ஒரு பெண் தன்னை ஆணிடம் இழக்கும்போது, அந்த ஈகோவை விட்டு கொடுக்குறப்ப தான் அந்த உண்மையான என்ன சொல்கிறது ஒரு தாம்பத்தியம் ஏற்படும். அப்படி ஈகோவை விட்டு கொடுக்கக்கூடிய ஏற்படக்கூடிய தாம்பத்தியம் தான் குழந்தை நிற்கும். அது வந்து களவியலில் ரொம்ப ஈஸி. அதனால தான் திருவள்ளுவர் களவியலை பிரித்து பிரித்து அழகாக எழுதியிருக்கார். கற்பியலில் அது கொஞ்சம் கஷ்டம். கற்பியலில் என்ன ஆச்சுன்னா நம்ம மைண்ட் செட் மாறிடுது, ஆட்டிடியூட் மாறிடுது. அதனால் அந்த கற்பியல்லையும் உள்ளே பூந்து நமக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேவா? அந்த திருவள்ளுவர் எந்த இடத்துல எந்த மாதிரி சொல்லணுன்றதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டு போயிருக்காரு. ஒன்றே ஒன்று நமக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு பழக்கம். நம்ம வந்து அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இந்த சமுதாயத்தில் கற்பியலையும் களவியலையும் சொல்லி தரதில்லை. இழப்பு, அதாவது மனைவி கணவனிடமும் கணவன் மனைவிடமும் தன்னை முழுமையாக இழக்கும் போது அந்த ஈகோவை விட்டு கொடுக்குறப்ப தானாக குழந்தை பாக்கியம் நிற்கும். அதுதான் எங்கள் நேரடி.
அப்போ உங்களுடைய சிகிச்சை முறை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த குழந்தை பேர் இல்லாத முதன்மையாக ஆண்களுக்கு மட்டும் நாங்கள் ஒரு கற்பியல் வகுப்பு நடத்துகிறோம். இந்த கற்பியல் வகுப்பில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல உடல் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் எப்படி சரி செய்கிறது, அப்புறமேட்டு உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அதுலேருந்து எப்படி வெளிவரது, அடுத்தது உங்களுக்கு இந்த குழந்தை பேர் அடையிறதுக்கு என்னென்ன உணவு முறைகள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன மூலிகைகள் சாப்பிடணும், என்னென்ன உணவு முறைகள் சாப்பிடக்கூடாது, அப்புறமேட்டு இந்த குழந்தை பேருக்காக என்னென்ன டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த உங்கள் தாத்தா பாட்டி சொல்லி கொடுக்க வேண்டிய விஷயங்களை உங்கள் தாத்தா பாட்டி சொல்லி கொடுக்காததுனால நாங்கள் சொல்லி சரி அந்த நிகழ்ச்சிகளை நான் சொல்கிறப்ப அதை ஃபாலோ பண்ணாவே இந்த மகப்பேறு இஷ்யூ சால்வ் ஆகிடும். சரிங்களா? இந்த கிளாஸே என்னை கேட்டால் போதுமானது. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணியும் குழந்தை பேர் சரி வர எனக்கு நடக்கலை அப்படின்னீங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு என்னை அணுகலாம். அப்போ அந்த சிகிச்சை முறை என்னென்ன மூலிகைகள் என்னென்ன மருந்துகள் அதை நம்ம பண்ணலாம். எனக்கு கேட்டால் 90% இந்த கிளாஸே போதும். ஒரு 10% ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தால் கூட போதும், அவ்வளோதான் தேவைப்படும்னு நினைக்கிறேன். Duration 1 day sir. 9 o'clock start ஆகும், ஒரு 5 o'clock முடிஞ்சிடும். அந்த கிளாஸில் நாங்கள் தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். உடல் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி அணுகிறது, உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி அணுகிறது, இந்த ஃபுட்டு உணவு முறைகள், மூலிகைகள், இதை பற்றி கடைசியாக அந்த டெக்னிக்ஸு இதெல்லாம் சொல்லி முடிக்கிறோம். அது இன்னொன்று, நம்ம மைண்ட் செட்டு ஏன் இப்படி உருவாயிருக்குன்றத காரணத்தை சொல்லி சொல்லி ஒன்று ஒன்றா உடைக்க போகிறோம். நான் அதாவது நேரடியாக நீ உன் மனசை மாற்றிக்கோ, மகிழ்ச்சியாக இரு, ஜாலியாக இரு அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க. உன் மனசு ஏன் இப்படி இருக்குது, இதுக்கு நீ காரணம் இல்லை, அதில் ஜெனட்டிக்கலாக என்னென்ன ரீசன், அந்த உன் உளவியல் சார்ந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னு சொல்லி அந்த காரணத்தை எப்படி எப்படிலாம் உடைக்கலாம், அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைக்கெல்லாம் என்னென்ன காரணம்னு சொல்லி அந்த காரணத்தை எப்படி எப்படிலாம் உடைக்கலாம்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தனிப்பட்ட முறையில் தனித்தனியாக சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்க போகிறோம். இந்த ஒரு நாள் வகுப்பில் முழுமையாக என்னால் அது முழுமையாக சொல்லிட முடியும் சார். ஏன்னா காலைல 9 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், 5 மணிக்கு தனித்தனி வகுப்பாக பிரித்து சொல்லித்தரோம், அந்த டெக்னிக்ஸும் நாங்கள் சொல்லித்தரோம். இதில் இந்த வகுப்பில் ஓரளவு தீர்வு, அதாவது 90% தீர்வை எட்டிடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தால் அதை நீங்கள் வந்து தொலைபேசி வாயிலாக தீர்ப்பீங்களா இல்லை நேரடியாக வந்து சார்?
சார், தொலைபேசி வாயிலாகவும் தீர்க்கலாம், நேரடியாகவும் தீர்க்கலாம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பிரச்சனையை வச்சு அதுக்கான தீர்வை நம்ம சொல்லலாம். என்னோட இந்த கற்பியல் வகுப்பு யாருக்கு தேவைன்னா சார், நீங்கள் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னாவே அவங்களுக்கு தேவை.
ஓ,
கற்பியல் இது வந்து திருவள்ளுவர் சொல்லி கொடுத்த முறைகள். திருவள்ளுவரோட களவியல் கற்பியல்னு 2 அதிகாரம் இருக்கு இல்லைங்களா?
களவியல் ரெண்டு.
ஸோ திருவள்ளுவரோட அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வகுப்பை நாங்கள் நடத்துகிறோம். திருவள்ளுவர் அடிப்படையாக கொண்டு தான் மொத்த வகுப்பு நடக்க போகுது. ஸோ அப்படி நடக்கிறப்ப இந்த வகுப்பு யாருக்கு தேவைன்னா திருமணம் ஃபிக்ஸ் ஆன ஒருத்தருக்கு தேவைப்படும். அப்போ தான் அவர் முறையான தாம்பத்தியம் கொள்வார். உடல் சார்ந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் பார்த்துக்குவார். நீங்கள் திருமணம் ஆன உடனே அது வரைக்கும் நம்ம உடம்புல என்ன நடக்குது என்ன பண்ணுதுன்னு தெரியாது. திருமணம் ஆன பிறகு தான் நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, உளவியல் சார்ந்த பிரச்சனை என்னென்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ யாருக்கு தேவைன்னா திருமணம் ஆன உடனே தேவைப்படுது, திருமணம் ஃபிக்ஸ் ஆன உடனே தேவைப்படுது. இந்த கற்பியல் வகுப்பை அட்டன் பண்ணால் உங்கள் ஃபேமிலியில் ஒரு சின்ன ஹாப்பினஸ் நிச்சயமாக ஏற்படும். இது வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன இருக்குது, இதுக்கு மேலே உங்களோட அணுகுமுறை மாறும். அதாவது சிம்பிளாக என்னோடய ஒய்ஃப் நிறைய பேசுகிறாங்க சார், அதுதான் எல்லாரோட கம்ப்ளைண்ட்டும் இல்லையா? மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் அதுதான். நிறைய பேசுகிறதுக்கு என்ன காரணம், அவங்க நிறைய பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நிறைய பேசுகிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும், இதெல்லாம் இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் அதுக்குன்னு ஒரு கிளாஸ் வச்சுருக்கோம்.
ஸோ இந்த வகுப்பு வந்து குழந்தை பேருக்காக மட்டும் அல்ல, ஒரு குடும்பத்தில் தம்பதிகள் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கிறது எப்படி, குழந்தைகளை வந்து எப்படி சந்தோஷமா வச்சுக்கலாம், ஒரு குடும்பத்தில் எப்படி மகிழ்ச்சி தொடர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியாக இந்த பயிற்சியை நீங்கள் டிசைன் பண்ணிருக்கீங்க.
அல்ல குழந்தை பேருக்காக இருக்கிறது, ஆமாம், வச்சுக்கிறது, ஆமாம், இருக்கு. ம் ம் ஆமாம் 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 சார்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் டாக்டர், சொல்லி தெரிவதில்லை மன்மத கலைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக,
அதாவது மன்மத கலைக்கு வந்து நம்ம ஒரு பயிற்சி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
உறுதியாக உறுதியாக.
ஆனால் இப்போ அதுக்கே பயிற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
இல்லை, இது சொல்லி தெரிவதில்லை மன்மத கலைன்னு அவங்க எதை அடிப்படையாக சொன்னாங்கன்னா, இதெல்லாம் இப்படி எக்ஸசைஸ் மாதிரி எழுதி கொடுத்து, ஹோம்ஒர்க் மாதிரி எழுதி கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு போகிறது கிடையாது. ஆனால் திருமணமான ஒரு பெண்ணுக்கோ, இப்போ ஆக வேண்டிய ஒரு பெண்ணுக்கோ, திருமணமாக வேண்டிய ஒரு ஆணுக்கோ, அவங்க குடும்பத்தில் ஒரு நபர் இந்த செக்ஷுவல் எஜுகேஷனை பண்ணிட்டு இருந்தாங்க, காலங்காலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது நடக்கிறதில்ல. ஏன்னா அவன் சோசியல் மீடியாலேயே எல்லாம் வந்துருச்சு, அதை பார்த்து தெரிஞ்சுக்குவான், கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்குவான், புக்கை பார்த்து படித்து தெரிஞ்சுக்குவான். தயவு செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் குழந்தை யூடியூப்பை பார்த்து ஒரு கூகுளை பார்த்து கற்றுக்கிறான்னா அவன் தப்பான முறையில் தான் கற்றுக்கிறான், அது உண்மை. அவனை சரியாக நெறிப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த கடமை இருக்குன்றதுனால நீங்கள் அந்த கற்பியல் வகுப்பை நீங்கள் பண்ணாததை தான் நான் வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தி கொடுக்க போகிறேன். அந்த ஒன் டேல மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங்குள்ளார அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு எஜுகேஷன், செக்ஷுவல் எஜுகேஷன்.
ஒன் டேல
அதாவது இதை வந்து நாம் ஏதோ புதுசாக இருக்கோம் சார், ஆனால் இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் வந்து 8th standard யூஎஸ்ஏலாம் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் 8th ஸ்டாண்டர்ட்லாம் அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நம்ம ஆளுங்க காலேஜ் எல்லாம் முடித்தாலும் நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கும், சரிங்களா? அங்கே முறையாக பண்ணக்கூடிய இந்த செக்ஷுவல் எஜுகேஷனை நம்ம தமிழ் சார்ந்த திருவள்ளுவர் சார்ந்த கற்பியல்னு ஒரு வகுப்பாக நடத்துகிறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அந்த பய உணர்வு. பய உணர்வு ஏன் சார் வருது? இப்போ வந்து நீங்கள் எனக்கு நண்பர், சார் வந்து ஒரு நீண்ட நாள் நண்பர்னால அவர் பார்த்து எனக்கு ஒரு பய உணர்வு சுத்தமாக இல்லை, ரொம்ப ஜோகியலாக பேசுகிற மாதிரி ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசுகிறேன். அதே இங்கே இப்போ இந்த கிளாஸ் ஷூட் பண்ணிகிட்டு இருக்க டேரக்டர் ஆகட்டும் ப்ரொடியூசர் ஆகட்டும் எனக்கு புதிதான ஆளுங்க, அவங்கள பார்த்தாவே ஒரு லைட்டாக ஒரு பதட்டம் வருது. ஸோ அந்த பய உணர்வு ஒரு நண்பர்கிட்ட, என்னை நேசிக்கிறவங்கக்கிட்ட அந்த பய உணர்வு போயிடும். நீங்கள் ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறவங்க உங்களோட ஆப்போசிட் கணவனையோ மனைவியையோ ஒரு நண்பராக இயல்பாக பார்த்து பழகுனீங்கன்னா அந்த பய உணர்வே காணாமல் போயிடும். இன்னொன்று, நீங்கள் சின்னதாக தப்பு பண்ணாலும் அதை பெருசு. இப்போ நான் சின்னதாக தப்பு பண்ணால் நீங்கள் கண்டுக்க போகிறீங்க, தட்டி கொடுத்து கொஞ்சம் மாற்றிக்கணும்னு தான் சொல்ல போகிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் சின்னதாக தப்பு பண்ணாலும் அவங்க தட்டி கொடுத்து மாற்றுவாங்க. அந்த பய உணர்வை முதல்ல அடைக்கணும்னா உங்களுக்கு உங்களுடைய கணவரையோ மனைவியோ முழுமையான நண்பராக நீங்கள் நினைக்கணும், நடத்தணும். அவங்களும் அதே மாதிரி நடத்தணும். அப்போ அந்த பய உணர்வே காணாமல் போயிடும்.
ஒரு நாள் பயிற்சி சொல்லியிருக்கீங்க, அந்த பயிற்சிக்கு வராங்க, அதில் சில சந்தேகங்கள் இருந்தால் உங்களை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அதை தன்னுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. தன்னுடைய மனைவி கூட தாம்பத்தியத்தில் குடும்பத்தில் அவங்க அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அவங்க ஒரு கணவன் மனைவியாக தாம்பத்தியத்தில் இருக்கும்போது எப்போ வந்து உங்களுக்கு இதனுடைய பலன் தெரியும்?
அது வந்து உங்களோட உளவியல் சார்ந்த பிரச்சனை தான் அப்படின்னா, நாங்கள் இந்த கிளாஸ் எடுக்கிறப்பே உங்களுக்கு இந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் எப்படி உடைக்கலாம், ஒன் பை ஒன்னாக உடைக்கலாம், எல்லாமே பயிற்சி தான். இந்த பயிற்சி மூலமா எப்படி உடைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருவோம். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஒரு 6 மாதத்தில் நமக்கு அதுக்கான தீர்வு தெரியும். சரி, உடல் சார்ந்த பிரச்சனைகள், சாதாரண உடல் சார்ந்த பிரச்சனைகள்னால் அது உடனே சரியாயிடும். இந்த கிளாஸுக்கு வந்த உடனே சாதாரண உடல் சார்ந்த பிரச்சனைகள்னால் அதை எப்படி நம்ம மாற்றணுன்ற ஒரு எண்ணம் வந்துடும். இல்லை அது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்ட நோயோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த நோய்க்கான மருத்துவம் எடுக்கணும். அது ரொம்ப கம்மி தான். 10ல் வந்தால் ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி நோயோட ஆதிக்கம் இருக்கும். மீதி 9 பேருக்கு இந்த உடல் சாதாரண உடல் சார்ந்த பிரச்சனைகள், சாதாரண உளவியல் சார்ந்த பிரச்சனைகளே சரிங்களா? ஸோ அதனால் 6 மாதம்ன்றது அதிகப்படியான மாதங்கள், அதுவே போதுமானது. தனி சில பேருக்கு ரொம்ப பிரச்சனைகள் இருந்தால் அவங்கள மட்டும் நம்ம தனி கவனம் செலுத்தணும்.
இப்போ பயிற்சிக்கு வர்றவங்க எப்படியும் வந்து நம்ம மக்கள் ஏற்கனவே வந்து பல சென்டருக்கெல்லாம் போயிருப்பாங்க, நிறைய டாக்டர்லாம் பார்த்துருப்பாங்க, சில மூலிகைகள்லாம் சாப்பிட்ருப்பாங்க, மருந்துகள் சாப்பிட்ருப்பாங்க, கையில் எப்பயுமே ஒரு பேக்கில் ஒரு ரெக்கார்டு வச்சுருப்பாங்க.
போயிருப்பாங்க. கண்டிப்பாக.
ஸோ இந்த பயிற்சிக்கு வர்றவங்க அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணுமா இல்லை தேவைப்படாது?
இந்த கற்பியல் வகுப்பு வரப்போ நீங்கள் உங்கள் இது என்ன ரெக்கார்ட்ஸ் கையில் வச்சுருக்கீங்களோ அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் இந்த 3 குரூப்பில் சாதாரண உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கீங்களா, சாதாரண உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கீங்களா, இல்லை ஏதாவது ஒரு நோயின் ஆதிக்கத்தில் இருக்கீங்களா அப்படின்றத நான் கண்டுபிடிச்சி இந்த 3 குரூப்பில் எங்கே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்றத நான் அந்த ரெக்கார்டை பார்த்தோன்னே சொல்ல முடியும். ஸோ உங்கள்கிட்ட கையில் ஏதாவது ரெக்கார்டு இருந்தால் எடுத்துகிட்டு வந்துருங்க.
டாக்டர், இப்போ பயிற்சியின் போது ஆண் பெண் தம்பதிகளாக வந்து அவங்களுக்கு ரெண்டு பேரையும் ஒன்றாக அமர வச்சு இந்த பயிற்சி கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் எடுப்பீங்களா, இல்லை ஆண்களுக்கு தனியாக பண்ணுறது என்ன மாதிரியா நீங்கள் இந்த கிளாஸ் எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க?
ம் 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 இந்த கிளாஸ் நாங்கள் எப்படின்னா சார், ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு ஆணுக்கிட்ட தனியாக உட்கார வச்சு நீ என்னெல்லாம் தப்பு பண்ணுற அப்படின்றத ஆணுக்கிட்ட தனியாக வச்சு சொல்லணும். அதே மாதிரி பெண்ணுக்கிட்ட உட்கார வச்சு பெண்ணுக்கிட்டையும் நம்ம அவங்களுக்கு சரியான நெறிமுறைகளை கொடுக்கணும். ஸோ இந்த கற்பியல் வகுப்பு ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக நடத்த திட்டமிட்டிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு ஃபுல் டே பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுல் டேனா காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 5 மணிக்கு முடிகிற மாதிரி. இந்த கற்பியல் வகுப்புக்கான கட்டணமாக நாங்கள் நிர்ணயிச்சிருக்கிறது 1000 ரூபாய். அந்த அன்னைக்கு மதிய உணவு, காலையில் டீ ஸ்நாக்ஸு, அதே மாதிரி ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சேர்த்து ஸோ 1000 ரூபாய் கற்பியல் வகுப்புக்கான கட்டணமாக நிர்ணயிச்சிருக்கோம். இந்த வகுப்பை நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னா, நம்மளோட மன என்ன சொல்கிறது, ஒரு அந்த இறுக்கத்துக்கான காரணம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் சொல்லி உளவியல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்க்கலாம்னு சொல்லிட போகிறோம். உடல் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், எனக்கு திடீர்னு இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடல் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறதுன்றதையும் நாங்கள் சொல்ல போகிறோம். அது இல்லாமல் கடைசியாக சில என்னெல்லாம் செஞ்சால் என்ன முறைகள்லாம் ஃபாலோ பண்ணால் குழந்தை நிச்சயமாக நிற்கும், என்ன உணவு முறைகள், என்ன மூலிகைகள், அதை என்ன யோக முறைகள், இதெல்லாமே மேலோட்டமாக சொல்ல போகிறோம். சரியா? இந்த கற்பியல் வகுப்பு ஒரு முழுமையான தீர்வாக உங்களுக்கு இருக்கும். இது ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆண்களுக்கும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கும் தனித்தனியாக நடக்கும். இதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அமைச்சு அந்த பேமெண்ட்டை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க சீட் ரிசர்வ் ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு வகுப்புக்கும் நாங்கள் 50 நபர்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவோம். 50 நபர்கள் முடிஞ்ச உடனே அந்த வாரத்துக்கான இதை முடிச்சிங்களா. இந்த கற்பியல் வகுப்பு உண்மையான ஒரு தீர்வாக உங்களுக்கு அமையும் நம்புகிறேன். நன்றி.
இப்போ இது வரைக்கும் உங்கள் சார்பாக நான் நிறைய கேள்வி டாக்டர் பாரத்குமாரை கேட்டேன்.
அவரும் அதுக்கு தகுந்த பதில்களை சொன்னார். நம்ம இப்போ திருமணம் ஆனவங்களாக இருக்கலாம், நமக்கு குழந்தைகள் இருக்கலாம், அல்லது திருமணம் ஆகி இப்போ தான் வந்து தாம்பத்தியத்துக்கு வந்திருக்கலாம், குழந்தைகள் இனிமேல் தான் பெறப்போறவர்களாக இருக்கலாம், அல்லது இனிமேல் தான் திருமண வாழ்க்கைக்குள்ளேயே போகக்கூடிய இளைஞர்களாக இருக்கலாம். ஆனால் நமக்கு மிக முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் தாம்பத்தியம், குழந்தை பேறு, நம்மளுடைய பரம்பரையை, நம்முடைய இனத்தை நான் வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது. இரண்டும் இருக்கிறது, மனோரீதியானதும் இருக்கிறது, மூலிகை மருத்துவ ரீதியும் இருக்குது. ஆனால் மருத்துவம் என்பது குறைவாகவும் மனோரீதியாக இதை அணுகக்கூடிய விஷயம்தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி அவர் சொன்னதை நீங்கள்லாம் கேட்டீங்க. இதுக்கு வந்து ரொம்ப நியாயமான குறைவான ஒரு ஃபீஸ் போட்டிருக்காரு. சௌகரியமாக நமக்கும் வந்து நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் தான் இந்த பயிற்சி நடக்க போகுது. நீங்கள் யாராக இருந்தாலும், அதாவது நீங்கள் பெற்றோராக இருக்கலாம், உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ வந்து இந்த நீங்கள் கல்யாணம் பண்ண போகலாம், அந்த மகனையோ மகளையோ நீங்கள் அனுப்பலாம். அல்லது திருமணமாகி இப்போ தான் தாம்பத்தியத்துக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களும் கட்டாயம் இந்த வகுப்பை வந்து கலந்துக்கலாம். அதனால் தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. டெஃபினட்டாக இதில் கலந்துக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சி வகுப்பாக இது அமையும் என்ற நம்பிக்கையோடு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.